ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கும்பராசி சனி வக்ர பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ வர ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. அந்த வக்ர நிலையிலே சனி பகவான் நவம்பர் பதினஞ்சு வரையும் வக்ரத்திலே தான் இருப்பார். இப்படி வக்ரமாக இருக்கக்கூடிய நிலையில் சனி பகவான் உங்கள் கும்பராசிக்கு எந்த மாதிரி பலன்களை செய்வார் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி நடக்குது. ஏழரை சனியில் இப்போ ஜென்ம சனி நடக்குது. இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறதுல டோட்டலாக மொத்தமே இப்போ ஒரு சிலருக்கு ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா மொத்த பிரச்சனையும் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து அந்த ராசியிலே இருக்கும்போது பன்னெண்டு கட்டத்தில் உள்ள பிரச்சனைகளையும் செய்யக்கூடியவர். எல்லாத்தையுமே மொத்தமாக தன் ஆதிக்கத்தில் வச்சுருப்பார். அதனால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த மாதிரி பலன்கள் தான் இருக்கும். பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியிலே இந்த ஜென்ம சனியாக இருக்கிறது ரொம்ப கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மூணாம் இடத்த சனி பகவான் பார்க்குறாரு. உங்கள் ராசியில் இருக்கிற சனி பகவான் மூணாம் இடமான மேச ராசியை பார்த்துட்டு இருக்காரு. இது அவருடைய மூணாம் பார்வை. இதுக்கடுத்து சனி பகவானுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சிம்ம ராசியை பார்த்துட்ருக்கோம். இதுக்கடுத்து சனி பகவானுடைய பத்தாவது பார்வை இது எங்கே இருக்குன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான விருச்சிக ராசியை பார்த்துட்ருக்கோம். இப்படி சனி பகவான் இந்த மூணு மூணு ஏழு பத்து இந்த காம்பினேஷனில் தான் உங்களுக்கு பலன்களை கொடுத்துட்ருப்பார். மூணாம் இடத்தை பார்க்கையில பார்த்தீங்கன்னா எந்த முயற்சி பண்ணாலும் நீங்கள் எதுக்காகவாவது இதை முடிச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காரியம் உடனே முடியாது, ரொம்ப தாமதமாகும், தடை ஏற்படும், நினச்ச காரியத்தை செய்ய முடியாமல் தான் இருக்கும். இதே போல் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பத்தில் மனைவியோட ஏதாவது பிரச்சனை, அதே போல் நண்பர்களோட பிரச்சனை, அதே போல் திருமணத்துக்கு காத்திருக்கிற இந்த கும்பராசிக்காரங்களுக்கு திருமணம் முடியாமல் ரொம்ப தாமதமாகிறது, திருமணத்தில் பிரச்சனை, இப்படியெல்லாம் இருந்துகிட்ருக்கோம். இதுக்கடுத்து பத்தாம் பார்வையாக சனி பகவான் வந்து உங்கள் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடமான விருச்சிக ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது மா இதை பார்க்கும்போது தொழில் சம்மந்தமான பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, வேலை பார்த்தவங்களுக்கு கஷ்டம், இப்படியெல்லாம் வந்து சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கும்போது இருக்கும். ஒரு சிலருக்கு கும்பராசியில் எனக்கு இதெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன், பிரச்சனையே இல்லை, அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் எப்போவுமே கோச்சார் ரீதியாக ஒரு கிரகம் வந்து நம்மளுக்கு நல்ல பலனையோ அல்லது பாதிப்பான பலனையோ தருதுன்னா அது அந்த ஜாதகரோட ஜாதகத்தில் அந்த கிரகம் ஏதாவது ஒரு ஒரு வகையில் தொடர்பில் இருக்கணும். அந்த தொடர்பு எப்படின்னா, இப்போ சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி பலன் தராருன்னு சொன்னால், சனி பகவான் கோச்சாரத்தில் வரும்போது திசா புத்தி உங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் சம்மந்தப்பட்ட திசா புத்தி நடக்கணும். சனி திசை சனி புத்தி, அல்லது வேறொரு கிரகத்தோட திசையில் சனி புத்தி, இல்லை சனி பகவான் பார்வையில் இருக்கிற கிரகத்தோட சனி புத்தி, இல்லை சனிகிர சனி பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட திசா புத்தி, இப்படி நடக்கும்போது தான் உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து நிறைய வித்தியாசம் தெரியும். நல்லதோ கெட்டதோ அப்படி தெரியும். அப்படி இல்லைன்னா பலன்கள் வந்து பெருசாக உங்களை பாதிக்காது. ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் அதில் பாதிப்பு தெரியும், மற்றபடி பெரிய பாதிப்புலாம் தெரியாது. ஆனால் இப்போ சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். இப்போ வக்ரம் பெற்றதுக்கு கா இந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே கஷ்டமாக இருந்ததெல்லாம் இப்போ சரியாகிடும். ஏன்னா நீங்கள் இந்த மூணாம் இடத்தை பார்க்கும்போது சனி பகவான் வந்து உங்கள் முயற்சிகளில் தோல்வியை தான் கொடுத்துருப்பாரு. அது இனிமேல் வெற்றி அடைய ஆரம்பிக்கும். நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம், நீங்கள் நினச்ச காரியம்லாம் நடக்கும். ஏன்னா எப்போவுமே நினச்சதை முடித்தாதான் மனுஷங்களுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். அதனால் நினச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அளவுக்கு இப்போ வந்து உங்களுக்கு சூழ்நிலை மாறி வரும் வக்ர நிலையில் இருக்கும்போது. அதே போல் நீங்கள் எதிர்பார்க்குற தகவல் நல்ல தகவலாக வரும், உடனே வரும். ஏன்னா வக்ரம் பெற்றிருக்கையில் எல்லாமே வந்து வேகமாக நடக்கும். இப்போ வக்ரம் இல்லாத நிலையில் எப்படி இருந்திருக்கும்னா, நீங்கள் எ ஏதாவது எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு வந்து உடனே நடக்கிற நடக்காது. எந்த எதிர்பார்ப்புமே எல்லாத்துக்குமே தடை தாமதமாக தான் இருக்கும். நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, ஆனால் நடக்கிறது வேறையாக இருக்கும். இதுதான் வந்து கும்பராசிக்கு வந்து ஜென்மசனியில் நடந்துகிட்டு இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் திருமண விஷயங்களில் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை. அதாவது சில பேருக்கு திருமணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு திருமணம் நடக்காமல் வரன் அமையாமல் ரொம்ப தாமதமாக இருக்கும். திருமணம் முடிஞ்சவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு கணவன் மனைவிக்குள்ளே தகராறு, சிலருக்கு பிரிவு கூட வந்திருக்கும். கணவன் மனைவி கூட பிரிவெல்லாம் வந்திருக்கும். பொதுவாக இந்த கும்ப ராசி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். ஏன்னா இந்த சூரியனும் சனீஸ்வரரும் எதிர் எதிர் துருவம் மாதிரி கிரகங்களில் வந்து பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடியவங்க. அதே போல் இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆணாக இருந்தாங்கன்னா அவங்க மனைவியோட பிரச்சனையாக இருப்பாங்க. அதே சமயத்தில் பெண்ணாக இருக்கவங்களுக்கு கணவரோட ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் இதில் சில நல்ல விஷயமும் இருக்கும். சிலர் பார்த்திங்கன்னா பிரச்சனை வரத்துக்கு அவங்களுடைய ஜாதக அமைப்பு நல்லா இரு நல்லா இருந்தால் இந்த மாதிரி கோச்சார ரீதியில் எப்படி நடக்கும்னா, அந்த நேரத்தில் ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு வேலை விஷயமா இல்லை முக்கியமான விஷயமா பிரிவு இருக்கும். அது வேறு வேறு இடத்துல அவங்க இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருக்கையில் பாதிப்பு வந்து அதிகம் இருக்காது. இதனால் கும்பராசியில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் பிரிஞ்சிருக்கிறதே பாதிப்பு தாங்க. அது மாதிரி திருமண விஷயங்கள்ல பலவிதமாக இருக்கும். திருமணம் நடக்கிறப்ப பிரச்சனை, திருமணத்தில் ஒரு மன நிம்மதி இல்லாமல் போகிறது, வரன் அமையாமல் இருக்கிறதுக்கு மட்டும் மன நிம்மதி குறையிறது இல்லை, வரன் அமைஞ்ச பிறகு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதனால கஷ்டங்களை சந்திக்கிறது. அதே போல் இந்த சனி பகவான் வந்து ஜென்ம ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்குற இடம் வந்து சூரியன் வீடாக இருக்கிறதுனால சில பேருக்கு அரசு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அரசாங்கம் விஷயமா எந்த காரியமும் நடக்காமல், தேவையான விஷயங்களை எதுவும் செய்ய முடியாமல், அதே போல் அரசு வேலை பார்க்குறவங்களுக்கும் அதிக பிரச்சனை இருக்கும். பொதுவாக கும்பராசியில் உள்ளவங்க எப்போவுமே அதிகாரம் உள்ள வேலையில் தான் இருப்பாங்க. அரசு அது அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் அரசு வேலையில் இருக்கிறாங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு, அதிகாரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். தான் வேலை பார்க்குற இடத்துல அதிகாரத்தை செலுத்த முடியாமல் யாராவது வந்து யா ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, பிரச்சனைகள், அதனால் கஷ்டமாக இருக்கும். இந்த ஏழாம் இடம் இங்கே வந்து உங்களுக்கு வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களை சொல்லக்கூடியது. சில பேருக்கு திடீர்னு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். அந்த வெளிநாட்டு தொடர்பில் சிலது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் சில பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கையில் தொழில் ஸ்தானம் வந்து அதிகம் பாதிக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அது இப்போ வக்ர நிலையில் இருக்கையில் தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வேலையே இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் வேலை முயற்சி செய்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேர் ஒரு தொழிலுக்கு ரெண்டாவது தொழில் செய்யக்கூடிய நிலையை வந்து வரும். அதே போல் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு தா தானுங்கிற ஒரு அதிகாரம் எப்போவுமே இருக்கணும்னு நினப்பாங்க. அந்த அதிகாரம் இருக்கக்கூடிய நிலையில் வேலையிலையோ அல்லது வியாபாரத்துலேயோ அல்லது அவங்க செய்யக்கூடிய எந்த வித தொழிலையும் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைகள் ச வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இப்போ சடனாக முடியும், உடனே முடியும், சரியாகும். அதே போல் சனி பகவான் ஜென்மத்தில் ஜென்மராசியிலிருந்து வக்ர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் இல்லை மற்ற பிரச்சனைகளே வரும்போது வருமானம் தான் முதல்ல பிரச்சனையாகும். வருமானம் தடை, வர வேண்டிய பணம் வராமல் இருக்கிறது, இதனால மன கஷ்டங்கள் இது மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி சில பேர்கிட்ட நம்ம தவற, அதாவது நம்மளுடைய வாக்கு கொடுத்ததுனாலேயோ இல்லை நம்ம ஏதாவது பேசுகிறதுனாலையோ இந்த கும்பராசிக்காரங்க எங்கேயாவது பேச்சுனால பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வாக்குஸ்தானத்துக்கும் சனி பகவான் வந்து பிரச்சனையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே போல் அதே போல் வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த கும்பராசிக்காரங்க ஈடுபட்டிருந்தாங்கன்னா இந்த நேரத்தில் அது சம்மந்தமான பிரச்சனைகளும் அதிகமாக வரும். அதே போல் வாகன பிரச்சனை, வாகனம் சம்மந்தமான பிரச்சனைகள் இப்படிலாம் வந்து கும்பராசிக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ஜென்ம சனி நடக்கும்போது ஏதோ ஒரு வகையில் எல்லா பன்னெண்டு பாவமுமே வந்து ஜென்மத்தில் அந்த ராசிக்காரங்களை தானே பாதிக்குது. அதனால தான் மொத்தமாக ஜென்ம சனி இருக்கும்போது எல்லா எந்த வகையில் தான் பிரச்சனை வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் பார்வைப்படுற இடத்துல சில பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ இந்த வக்ரம் பெற நிலையில் சரியாகும். அதனால் இந்த கும்பராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நினச்ச காரியத்தை இந்த நேரத்தில் எல்லாத்தையும் சாதிச்சிருவாங்க. திடீர்னு நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு சில நல்ல சம்பவங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு பிடித்தமான சம்பவங்கள் நடக்கும். உங்கள் முயற்சிகள் வந்து ஜெயிக்கும். அதே போல் பண தேவைகள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கும். அதே போல் சிலருக்கு திடீர்னு வேலை பத்தாம் இடத்தை வக்கரம் பெற்று பார்க்கறதுனால வேலையில் உயர்வு, பதவி உயர்வு, அதே போல் வியாபாரம் நல்லா நடக்கிறது, தொழில் நல்லா நடக்கிறது, இந்த மாதிரி திடீர் மாற்றங்கள் உண்டாகும். வக்கரம் பெற்று இருக்கையில் அது அப்படி தான் திடீர்னு ஒரு மாற்றம் உண்டாகும். பொதுவாக வக்ரம் அப்படின்னாலே என்னென்னா, ஒரு மனிதர் வந்து தன் இயல்பு நிலைக்கு மாறாக நடந்துக்கிறது. சோம்பேறியாக, சோம்பலாக, தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சரியாகி சுறுசுறுப்பாக திடீர்னு ஒரு உற்சாகமாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இந்த கும்பராசிக்கு இந்த ப இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற பலன்கள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். மனசுக்கும் நிம்மதி தரும். அதே போல் நல்ல சுப பலன்களும் நடக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.